Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அட்டண்டர், அதாவது உதவியாளர், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், சிகிச்சை உதவியாளர், தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட், இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதுக்கெல்லாம் என்ன தகுதி கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை மாவட்ட நலவாழ்வு சங்கம் அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி, அதற்கான தகுதி என்ன, சம்பளம் எவ்வளவு, இந்த தகவல்களை பார்க்கலாம். First consultant yoga and naturopathy. So இந்த பதவிக்கு மொத்தமாக அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் நாற்பதாயிரம். இவங்களுக்கான கல்வி தகுதி minimum bachelor degree B N Y S from recognised university for proper registration. So வந்து குறிப்பிட்ட டிகிரி பண்ணியிருக்கணும், ப்ராப்பராக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஸோ இதுதான் இவங்களுக்கான தகுதி. இந்த பதவிக்கான வயது வரம்பு ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து வந்து attender multipurpose hospital worker. So இந்த பதவி மொத்தம் ஐந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் பத்தாயிரம். கல்வி தகுதி should have studied minimum eight standard. So நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். Must be able to read and write. So எழுதவும் வாசிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கான வயது வரம்பு ஐம்பத்தி ஒன்பது. அடுத்த பதவி female therapeutic assistant, number of vacancy ஒன்று, மாத சம்பளம் பதிமூன்றாயிரம். Integrated diploma in nursing therapy. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. இவங்களுக்கும் வயது ஐம்பத்தொன்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். டோட்டலாக மூணு பதவிக்கு சேர்த்து பதினோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான நிபந்தனைகள் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டெம்பரரி பேசிஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் அண்டர்டேக்கிங் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ ஓகே, விண்ணப்பங்களை வந்து நம்ம நேரிலோ அல்லது விரைவு தபால் மூலமாகவோ நம்ம அனுப்பலாம். மேலே குறிப்பிட்ட பதவிகளின் எண்ணிக்கை வந்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தோட வயது சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இருப்பிடச் சான்று, சாதி சான்று, வேலைவாய்ப்பு பதிவகச் சான்று ஆகியவற்றின் நகலினை இணைக்க வேண்டும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அதில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர் கண்டிப்பாக விண்ணப்ப படிவத்தில் கையொப்பமிட வேண்டும். அசலாக கையொப்பமிட்ட விண்ணப்ப படிவங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். விண்ணப்பத்தில் தொலைபேசி எண் கண்டிப்பாக குறிப்பிட வேண்டும். ஸோ இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் அப்ளிகண்ட் யார் விண்ணப்பதாரரோ அவங்க வந்து கையெழுத்து போடணும். ப்ளஸ் வந்து அவங்களுடைய மொபைல் நம்பரையும் தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம இந்த விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், கரூர் மாவட்டம், கரூர் அறுநூற்றி முப்பத்தொம்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட சுகாதார சங்கத்தில் இருந்து தான் இந்த அறிவிப்பானது வெளியாகியிருக்கு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு பற்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் வந்து முழுமையான நோட்டிஃபிகேஷன், அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு இதெல்லாம் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவலை பார்த்து விண்ணப்பிங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலைக்கு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.